அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய அருள் யாருக்கு பரிபூர்ணமாக முழுமையாக 100% கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேர் முருகருடைய பக்தர்களாக நாம் இருக்கிறோம். இருந்தாலும் யாருக்கு அதிகமாக பலன் கிடைக்கும் அப்படி என்றால், யார் முருகரை முழுமையாக நம்புகிறார்களோ, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே முருகர் என் கூட தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி யார் நம்ம முழுமையாக நம்புகிறோமோ அவர்கள் பக்கம்தான் முருகர் எப்போதுமே இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா சுவாமி கும்பிடுவோம், நல்லா வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கும், நல்லா பூஜை செய்கிற பழக்கம் இருக்கும், கோவிலுக்கு போயிட்டு வர்ற பழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்கும் போக மாட்டாங்க, வீட்டில் சுவாமி கூட கும்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு விரக்தியில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவும் கூடாது முதல்ல. இப்போ சுவாமி அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னா சுவாமி கும்பிட்றதும், கஷ்டம் கொடுத்தா சுவாமி கும்பிடாமல் இருப்பதும் மிக மிக தவறு. எல்லாமே பார்த்தீங்கன்னா விதிப்படி தான் நமக்கு நடக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு இறைவனை நம்புகிறோம் அப்படின்னா நமக்கு சரியாக நடந்தாலும் சரி, தவறாக நடந்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, எல்லாமே நம்ம கூட அந்த இறைவன் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முழுமையாக நீங்கள் நம்பி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் இறைவன் யார் மூலமாவது ஒருவர் மூலமாக உங்களுக்கு உதவி செய்வார். நம் பக்தி உண்மையாகவும் நேர்மையாக இருக்கணுமே தவிர சுயநலமாக இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு இது நடந்தால் தான் நான் உன்னை கும்பிடுவேன், எனக்கு இந்த வேண்டுதல் நடக்கலை நான் உன்னை கும்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சுயநலமாக நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய பக்தி எப்போதுமே நீ கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, நீ என் கூட துணையாக இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பக்தி உண்மையாக காமிக்கும்போது நம்மளுடைய பக்தி எப்போதுமே வெற்றியாகத்தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 100% யாருக்கு முழுமையாக சுவாமியோட அருள் கிடைக்கும் அப்படின்னா நேர்மையாக இருப்பவர்களுக்கு தான். யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பவர்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நல்ல ஞானம் பெற்று இருப்பார்கள், நல்ல அறிவோடு செயலோடு இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்திருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது. ஏமாற்றுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் கிடைக்காது. நம்ப வைத்து ஏமாற்றுபவர்களுக்கு முருகனுடைய அருள் 1% கூட கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஒருத்தவங்க உங்களை நம்புகிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் ஏமாற்றுகிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய கொடூர செயல். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் சுவாமி கும்பிட்டாலும் சரி, காலை மாலை எத்தனை முறை நீங்கள் சுவாமி கும்பிட்டாலும், விளக்கு போட்டாலும், எப்படிலாம் நீங்கள் பூஜை செய்தாலும் அதற்கான 1% கூட முருகர் பலன் தரமாட்டார். பக்தியை ஒருபோதும் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். நம்பிக்கையாகவும் நேர்மையாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முருகர் என் கூட தான் இருப்பார், அவர் கூட நான் இருப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு அன்புக்காக மட்டும்தான் முருகர் அடிப்பணிவாரே தவிர நம்மளுடைய திமிரான செயலுக்கும், நம்மளுடைய துரோகத்திற்கும், மற்றவர்களை ஏமாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, முருகர் வந்து இந்த அன்புக்கு வந்து என்றைக்குமே அடிபணிய மாட்டார். முருகர் வந்து ஒரு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்தவரோ அதே அளவுக்கு வந்து அன்புக்கும் அவர் அடிமையானவர். நம்ம அவருடைய அன்பு நம்ம அதாவது முருகன் மீது அன்பு நம்ம காட்டுறது பார்த்தீங்கன்னா, அவர் அந்த அன்பில் மயங்குபவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முருகனை அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம், கனவுல வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அவர் வந்து அன்புக்கு அடிபணிபவர், மயங்குபவர், அதாவது ரசிப்பவர் முருகர் வந்து. அன்பு எப்போதுமே பரிசுத்தமாக தான் இருக்க வேண்டுமே தவிர அதில் கலப்படம் இருக்கக்கூடாது. அதனால் வந்து யாருக்கும் வந்து எந்த ஒரு ஏமாற்றம் கூட செய்யக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது. உண்மை நேர்மையை நம்ம கடைபிடிக்கும் போது முருகன் நம்ம கூடவே தான் இருப்பார். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர் கூட தான் இருப்பார், கைவிடவே மாட்டார். சொல்லுவாங்க இல்லையா, நல்லவர்களுக்கு எப்போதுமே அதிகப்படியான கஷ்டங்கள் வரும், ஆனால் இறைவன் கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு வந்து கஷ்டம் வராது, ஆனால் கடைசி நேரத்தில் அவர் கைவிட்டுவார் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் உண்மை. எப்போதுமே நம்ம நன்மையோட நல்ல மனசோட நம்ம நல்ல ஒரு குணத்தோட இருக்கிறோம் அப்படின்னா எப்போதுமே இறைவன் நம்ம கூடயே தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்வது மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், தானம் கொடுக்கணும்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதே போல் நமக்கே இங்கே இல்லை, நம்ம எப்படி மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் யோசிக்கத்தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருப்பவர்கள் வந்து தனக்கு போக தான் தானம். அப்படி இருக்கும்போது உங்களுடைய வயிறை நீங்கள் நிறைச்சிட்டு அதற்கப்புறம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம். இப்போ வந்து முடிந்த அளவுக்கு இப்போ வந்து உதவி செய்கிறது வந்து பணம் உதவி செய்கிறது தான் உதவின்னு இல்லை. யாராவது கவலைப்படும் போது அவங்களுக்கு 2 வார்த்தை நீங்கள் ஆதரவு சொல்லும்போது அது உதவி கணக்கில் தான் போய் சேரும். முடிந்த அளவுக்கு சின்ன சின்ன உதவிகள். இப்போ நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, யாராவது ஏதாவது வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, கடைக்கு போகிறீங்க, கூட 2 பொருள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வர சொல்கிறாங்கன்னா உங்களால் முடிந்தது அப்படின்னா வாங்கிட்டு வர்றது கூட அது ஒரு புண்ணியம் தான். முடியாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதும் புண்ணியம் தான். இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள் செய்தால் கூட போதும், நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் நமக்கு சேரும். இத்தனை இதுவும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் நல்லதே பண்ணுறேன், நான் கரெக்டாக இருப்பேன், யாருக்கும் எந்த ஏமாற்றம் நான் பண்ண மாட்டேன், யாரையும் நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன், எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக தான் இருப்பேன், இறைவனே நான் நம்புகிறேன், அப்படின்னு நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்கிற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. இறைவன் எப்போதுமே கைவிட மாட்டார். உங்களுக்கான ஒரு நாள் கட்டாயமாக வரும். அந்த நாளுக்காக நீங்கள் காத்திருங்க. முருகன் நிச்சயமாக உங்களுக்கு அந்த நாள் வந்து வெற்றியாக கொடுப்பார். நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவிட்டியோட அமையும். எப்போதுமே அன்பு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தோற்று போவதில்லை. உண்மையான பக்தியும் என்றுமே தோற்று போகாது. எப்போதுமே அந்த பக்தி வந்து வெற்றி பெறும். நம்பிக்கையுடன் காத்திருங்கள். முருகனுடைய அருள் வந்து இவர்களுக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும். யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். மற்றவர்களுடைய லைஃப்பில் வந்து நம்ம வந்து தலையிட்டு அவங்களுக்கு வந்து தொல்லைகள், இம்சைகள்லாம் கொடுத்துடவே கூடாது.
அதே போல் அடுத்தவருடைய பணத்திற்கு ஆசைப்படக்கூடாது. எப்பவுமே தன் உழைப்பால் தான் முன்னேற வேண்டும் தவிர அடுத்தவங்க பணத்துக்கு மேலே ஆசைப்பட்டு மற்றவர்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து பறிக்கக்கூடாது. இந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே போல் வந்து யாராவது உங்களுக்கு பண உதவி செய்கிறாங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் கொடுக்குற மாதிரி வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக கொடுக்கணும். நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, நம்மளுடைய மாமன் தானே, மச்சான் தானே, உறவு தானே, அக்கா தானே, தம்பி தானே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம விடக்கூடாது. கொடுக்குற கடமைக்கு கரெக்டாக கொடுத்துடணும். பண விஷயத்தில் வந்து யாரையுமே ஏமாற்றக்கூடாது. அது உறவாக இருந்தாலும் சரி, நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக கொடுக்கணும். யாரையுமே ஏமாற்றக்கூடாது. அது மிகப்பெரிய பாவ செயல். இப்படி எல்லா விஷயத்துலையும் நம்ம கரெக்டாக இருக்கும்போது முருகன் நம்ம கூடவே தான் நிலையாக இருப்பார், எப்போதுமே துணையாக இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.